கடைசி 4 பந்தில் எம்ஐக்கு எதிராக மானம் காத்துள்ளார் என்றே சொல்லலாம். அதாவது வேற மாதிரி சொல்கிறேங்க, முடி மட்டும் பழசு இல்லடா, அட்டியும் பழசு தாண்டான்னு நம்ம தண்டர் அடிச்சாரு பாருங்க. ஹாட்ரிக் சிக்ஸர் சும்மா அதர விட்டார் என்றே சொல்லாங்க அந்த ஸ்டேடியத்தை. வான்கடே உன்னோடது இல்லம்மா, 2011 வேர்ல்டு கப் வின் பண்ண கோட்டமா, இது என்னோடதுன்னு சொல்லி சும்மா எவர் கிரீன் லெவலில் நம்ம தலை தண்டர் ப்ளே பண்ணார் பாருங்க. இட்டி மாதிரி ஒவ்வொரு சிக்ஸரும் பார்த்தீங்கன்னா சட்டார் படார் படார் சடார்னு விழுந்தது என்றே சொல்லாங்க. ஆடிட்டாங்க. அண்டு பாண்டியாவெல்லாம் தாண்டே ஆக்கிட்டார் என்றே சொல்லலாம். நம்ம எம்எஸ்டி உண்மையிலே வேற ரகம் என்றே சொல்லாங்க. மிரட்டல் பீட் அந்த மாதிரி இருந்தது என்றே சொல்லலாம். நம்ம தலையோட பேட்டிங் அந்த 4 பந்து தான், அந்த 4 பந்து தாங்க சிஎஸ்கே எம்ஐக்கு எதிராக வின் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த மிட்சல் ஏன் தான் இறங்கி நம்மளை சாவடிக்கிறான்னு தெரியலங்க. சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பாடு என்றே அவர் சொல்லலாம். நல்ல வேளை அவுட் ஆனாருங்க. அதுக்கப்புறம் நம்ம தலை தோனி வந்துட்டு ஹாட்ரிக் சிக்ஸர் அடிச்சதுனால தான் ஸ்கோர் 207 டார்கெட்டை செட் பண்ண முடிஞ்சது. அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட், அதாவது மிகப்பெரிய ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அணிக்கு எதிராக தாங்க போர் தொடுப்பாங்களாமா, பால் எடுத்து சொருகுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொருகினார் என்றே சொல்லலாம். முக்கியமான மேட்ச்சில் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு கிரேட் கேப்டனாக உருவெடுத்திருக்கார் என்றே சொல்லாங்க. எல்லா பெரிய பெரிய பிளேயர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அணிக்கு எதிராக தான் அவங்க கேப்டன்சி பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு முக்கியமான நேரத்தில் எம்ஐடி முதுகெலும்பு ஒட்டச்சார் என்றே சொல்லலாம். ருதுராஜ் கெய்க்வாட் 69 5 சிக்ஸர் 5 பவுண்டரி விளாசினாருங்க. அண்ட் சிவம் துபே நெற்றிக்கண் திறந்துச்சுன்னா உண்மையிலேயே உலகமே அழிஞ்சிரும். சிவம் துபே தான் ஒரு கீ பிளேயராக இருக்கார். மும்பை எரிஸ்டார் என்றே சொல்லாங்க. 10 பவுண்டரி அண்ட் 2 சிக்ஸர் நிதானமாக சூப்பராக ப்ளே பண்ணார். பட் 207 ரன் அடிச்சுமே தூங்க விடலைங்க எம்ஐ பேட்ஸ்மேன்கள். என்ன சொல்கிறது, நம்ம ரோஹித் சர்மா வழக்கத்துக்கு மாறா வான்கடேயில் அவரோட சொந்த ஊர் சொருகிட்டார் என்றே சொல்லாங்க. 4 சிக்ஸர் 8 பவுண்டரி அண்ட் 78 ரன்னு மரண பங்கமாக பேட் பண்ணார் என்றே சொல்லலாம். அண்ட் இஷான் கிஷன் ஒரு கூஸ் பம்பான தொடக்கம் என்றே சொல்லாங்க. கிட்டத்தட்ட பவர் பிளே முடியும் போதே 70 ரன் அடிச்சுட்டாங்க. சோழி முடிஞ்சதுன்னு தான் நினச்சோம். அப்புறம் எப்போதுமே சென்னையை காப்பாற்றுற ஒரே ஒரு நபர் நம்ம பத்ரானா தாங்க. அவர் வந்து ஒரு 3 ஓவர் போட்டார். 3 ஓவர்லேயுமே விக்கெட்டு, அதாவது ஹாட்ரிக் 2 விக்கெட் எடுத்து மொத்தமாக சோழியை முடிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. ஹாட்ரிக்காக 2 விக்கெட் எடுக்கல, ஒரு பந்து 2 ஒரு பந்த் கேப்பில் வந்துட்டு விக்கெட் எடுத்தாருங்க. பத்ரானா தாங்க மும்பை கடப்பார டீமை வந்துட்டு கட்டுப்படுத்தினது. அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு டெஃபினட்டாக எம்ஐ டீம் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த வேகத்தில் மூச்சே விடாமல் துவச்சு அள்ளினாங்க என்றே சொல்லலாம் சிஎஸ்கே பவுலர்ஸை. இவர் வந்தவுடனே தாங்க அப்படியே பிரேக் போட்டு எம்ஐ பேட்ஸ்மேன்களை பிரேக் பண்ணார் என்றே சொல்லலாம். பத்ரானா இல்லைக்கு பத்ரானா அண்ட் எம்எஸ் தோனி இல்லைன்னா இன்னைக்கு சங்கு ஊதிருப்பாங்க. பத்ரானாவும் சரி அண்ட் எம்எஸ் தோனியும் சரி டெத்தில் தான் சிஎஸ்கே டீமை காப்பாற்றிருக்காங்க. அண்ட் எம்ஐ டீமை திர்லா டெத் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் பாயிண்ட் டேபிளில் சிஎஸ்கே வந்துட்டு 3வது பிளேஸில் ஒரு நல்ல ரன் ரேட்டில் செட் பண்ணியிருக்காங்க. பிளே ஆஃபை வந்துட்டு உறுதி பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. மிகப்பெரிய மும்பை டீமையே நம்ம வீழ்த்தும் போது இனி வர்ற டீமெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சப்ப டீம் தான் சிஎஸ்கே ஈஸியாக சரித்திரம் பண்ணிட்டு பாயிண்ட் பாட்டம் முதல் அல்லது செகண்ட் பிளேஸ் கூட பிடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்கேவோட இந்த திரளான மிரட்டல் பீட் வெற்றி குறித்து உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.